காலமெல்லாம் இதே பொழப்பாகி போச்சு எனக்கு. வீட்டுல 1000 பேர் 1000 இருந்தா கூட நானே பெருக்கி தள்ளிக்கணும், நானே பண்ணிக்கணும். உடம்பு முடியலனா கூட செய்யற வேலையை நான் செஞ்சுன்னு தான் போகணும். யார் செய்யறதுக்கு ஆள்? எல்லாம் சரியாக்குது எனக்கு. பெருக்கிறது, பண்றது, சாமான் தேய்க்கிறது, போறது, வர்றது, இதே வேலை தான். நான் எப்படி உருப்படி ஆகுறது, எப்படி உடம்பு வளர்க்குறது, என்ன பண்றது, எப்படி செய்யறது, ஒன்றும் புரியல எனக்கு. இந்த மனுஷன் வந்து ஒரு வேலை செய்யணும்னா செஞ்சு நோக, காலு நோக, நாம தேய்க்கணும், நாம பார்க்கணும், நாம பண்ணிருக்கணும், செஞ்சுருக்கணும். இதே எங்க வேலையா போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? வீட்டுல 1000 பேர் இருந்தா கூட சரி, ஒரு வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது நம்மளுக்கு. நான் ஒருத்தியே தான் செஞ்சுருக்கணும். இந்த மனுஷன் எங்க எதனா ஒரு பொழப்பு இப்ப பார்க்கலாம்னா என்ன பண்ணிக்கிற அப்படி சொல்லி. ஆ? நான் ராவடியா போச்சு எனக்கு. என்ன நீ? என்ன வேலை, எதனா ஒரு வேலை செய்யறது இல்லையா நீ? நான் ஒண்டி எத்தனை நாளைக்கு ஓரி எடுக்கிறது நானு? எந்த பார்த்தா டிவி பார்த்துன்னு பண்ணிக்குது, எப்படி அது பொழப்பாகுமா? ஆளை பாரு. உக்காந்து, உக்காந்து, உக்காந்து டிவி பார்த்துன்னு இருந்தாக்கா வகுத்துக்கு சோறு வந்துடும். சொன்ன அந்த மனுஷன் எழவே இல்லையா? உக்காந்து உக்காந்து டிவி பார்த்துன்னு தெரியும். எப்படி ஏதாவது நான் வேலை செய்து என்ன பண்றது? எழுந்து எதனா அந்த ஆடு மாடு கட்டலாம், பண்ணலாம், செய்யலாம்னு சொல்லிடுது. இப்படி காலை தொங்க விட்டுக்கிறது. நான் போயிட்டாக்கா காலை மேலே ஏற்றி நிற்கிறது. எப்படி நான் வேலை செய்து என்ன பண்றது? எழு மேலே. சும்மா உக்காந்து உக்காந்து ராவடி பண்ணு. ஒரு வேலை கூட செய்யறதுக்கு இல்லாத. எந்த அந்த ஆடை புடிச்சு கட்ட, மாடை புடிச்சு கட்ட, எதனா ஒரு வேலை செய்யலாம் பண்ணலாம்னு இல்லை. பொம்னாட்டி கையிலேயே சோறு தின்னு தருது. எவ்வளோ நாளைக்கு நான் ஓரியாடுறது, நான் என்ன பண்றது, நான் எப்படி செய்யுது வேலை? நான் கூட மாட பொம்னாட்டிகளுக்கு ஒத்தாசை பண்ணாதானே. உக்காந்து இருந்துட்டு நான் போய் அங்க நின்னுக்கிறேன். எந்த அந்த ஆடு மாடு போய் புடிச்சு கட்டு, அப்படி கொத்து நிக்குதுன்னா. சொல்ற பேச்சு சொல் பேச்சு கேட்கறது. போ சடானே. என்ன சோத்துக்கு எதனா ஒண்ணு வேலை செய்யலாம் பண்ணலான்னு இல்லை. அது நான் சொல்லினே இருந்தாக்கா இப்படி அப்படி நின்னே பார்த்திருந்தா எப்படி நான் வேலை செய்யறது? வீடு வாசல் பண்றது நான் எவ்வளோ வேலை செய்யுது, நான் எவ்வளோ ஒருத்தியா நான் ஓரியாடுறது, நான் பண்றது. சொன்னாக்கா போய் வாசல்ல நின்னுக்க போய் கம்முன்னு. என்ன வா, சீக்கிரம் வா சடானு. அடுப்புல அரிசி வச்சுக்கிறேன், அது பார்த்து வடி வா. பொம்னாட்டியே செஞ்சு இருக்கணுமா? வானாக்கா எங்க ஒளிஞ்சு நின்னுக்கிறத பாரு. என்ன நான் சொல்லினே இருக்கிறேன் நானு. நட. நட.
போ. போய் சீக்கிரம் போ. போ, எடுத்து சீக்கிரம் வச்சு வை.
அந்த கோடாலி எடுத்துன்னு வாடா தம்பி, விறகு பொளக்கலாம்.
விறகு அப்புறம் பொளக்க போ. எழுந்துக்கு நான் அப்படி விறகு பொளக்கறதுக்கு. விறகு பொளக்கிறேன், விறகு. போய் அழிஞ்சு போச்சு, அந்த சோறை வச்சு வை. ஏன் உனக்கு வகுறு இல்லையா தின்றதுக்கு? நான் ஒண்டியே தின்றேனா? எழுந்து வா, போய் உள்ள தூது பாரு, பார்த்துட்டு வாத்த.
ஆமா.
சொல்லினே இருக்கிறேன், நான் பண்ணினே இருக்கிறேன், அவன் ஒண்ணு. நான் எத்தனை நாள் ஓராட்டணும், ஓராட்டணும். எவ்வளோ தான் நான் ஓராட்டணும், எவ்வளோ ஓராட்டணும், என்ன செய்யட்டும் நான்? எத்தனை வேலை நான் பார்க்குறது, எவ்வளோ பார்க்கறது நான்? எத்தனை வேலை நான் செய்யுது? ஆ? என்னன்னு நானும் நானும் பார்த்துருக்கணும், நானே பண்ணி நானே செஞ்சு நிற்கணும், நானே செஞ்சு நிற்கணும், நானே செஞ்சு நிற்கணும். எப்படி என்ன, என் உயிரை எடுக்கிறதுக்கு, என் உயிரை எடுக்கிறதுக்கறியே, என் உயிரை எடுக்கிறதுக்கு எத்தனை காலத்துக்கு என் உயிரை எடுத்துருக்கிறியே. நான் என்ன தான் பண்ணி ஓரியாட்டம்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒரு பொம்மநாட்டிக்கு ஒரு உதவி செய்யலாம், ஒன்று பண்ணலாம், ஒன்று செய்யலாம். என்னமே செய்யறது கிடையாது, என்னமே செய்யறது கிடையாது. எழுந்து வா, வா, சீக்கிரம் சட்டாரு வா. இப்படி எடுக்க.